அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு திருமலை நாயக்கரின் பேரன் ஐயா சு வெங்கடேசன் அவர்களுக்கு மான தமிழனின் சில கேள்விகள். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இந்த காணொலி எதுக்காக எடுக்கப்பட்டது அப்படின்றது உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதற்கான விளக்கத்தை நாம சொல்லிடுவோம். ஒண்ணும் இல்லை, இந்த செங்கோல் அப்படின்றது இந்த பாஜகவை சேர்ந்தவங்க செங்கோல் எடுத்துட்டு போய் மக்களவை இடத்துல வச்சிருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற அந்த மக்களவையில மதுரை மக்களவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தமது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சு வெங்கடேசன் ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கிறாங்க. என்ன கேள்வி வைக்கிறாங்க அப்படின்றத நீங்களே கேளுங்க. இந்த காணொலியை பார்த்தாதான் உங்களுக்கு புரியும் நான் ஏன் இவ்வளவு கேள்விகளை வைக்க போறேன் அவருக்கு அப்படின்னு.
இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
சரி, அந்த கேள்விகளை பாத்தீங்களா? அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த செங்கோல் அப்படின்றது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த செங்கோல் அப்படின்றதுக்கு பின்னாடி அந்த மன்னர்கள் எத்தனை ஆயிரம் பெண்களை தங்கள் அந்த புறத்தில் அடிமைகளாக வைத்திருந்தார்கள்னு தெரியுமா அப்படின்னு வீர ஆவேசமா ஆஸ்கார் லெவலுக்கு நம்ம ஐயா சு வெங்கடேசன் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஏன் நடிக்கிறாருன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அவர் கேட்ட கேள்வி சரியான கேள்வி, அதுல வந்து நம்மளுக்கு மாற்று கருத்தே கிடையாது. எனக்குமே அதுல உடன்பாடு கிடையாது. ஏன்னா செங்கோல் அப்படின்றது வந்து மக்களாட்சியில அது தேவை கிடையாது இல்லையா? மன்னர்களின் ஆட்சியில செங்கோல்கள் தேவைப்பட்டது, மன்னர்கள் செங்கோல் வைத்திருந்தார்கள், அது நம்மளுக்கு தெரியும். அப்ப இங்க ஒரு மக்களாட்சி இருக்கு, மக்களாட்சியில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறப்ப அந்த இடத்துல எதுக்கு செங்கோல் அப்படின்னு அவர் கேள்வியில வச்சிருந்தாருன்னா சரியான ஒரு கேள்வி. அவர் இன்னும் கூட சொல்லியிருக்கலாம், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த சட்ட புத்தகத்தை, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த சட்ட புத்தகத்தை நீங்க அங்க வச்சிருங்க, நம்மளுக்கு செங்கோல் தேவையில்லைன்னு சொல்லியிருந்தா நம்ம எல்லாருமே ஐயா சு வெங்கடேசன் அவர்களோட கருத்தை ஆதரிப்போம். மாறாக ஐயா சு வெங்கடேசன் மிக துல்லியமாக, மிக தெளிவாக, மிக திட்டமிட்டு அந்த இடத்துல யாரோட பெருமைகளை அவர் சேற்றைவாறு இறைத்தார் அப்படின்னா அது தமிழ் மன்னர்களின் பெருமைகளை தான், சேர சோழ பாண்டிய மன்னர்களின் பெருமைகளை தான் அவர் சேற்றைவாறு இறைத்தார். இது உங்களுக்கு கேட்கறதுக்கு வந்து வியப்பா இருக்கலாம். என்ன தம்பி அவர் வந்து எல்லாருமே சொல்லியிருப்பாரு, தமிழர்களை ஆட்சி செய்தல் அடிமையாக்கிய விஜயநகரத்தை அவர் சொல்லியிருப்பாரு, நீங்க ஏன் அவர் மேல இப்படி காழ்ப்புணர்ச்சி கொண்டு பேசுறீங்க அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் இந்த காணொலியில நான் புகைப்படங்களாகவும் காணொலி வாயிலாகவும் நான் உங்களுக்கு சான்றுகள் தரேன். முதல்ல இப்ப எனக்கு வந்து சித்தாந்தத்தின் மேல நம்பிக்கை இல்லை, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் அதுல இருந்து விலகி போயிடுறதுன்றது வேற. இது தேவையில்லை அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றேன். அப்பா மது குடிக்காதீங்க, மது தேவையில்லைன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா முதல்ல நான் மது குடிக்காதவனா இருக்கணும். உங்களை நான் மது குடிக்காதவன்னு சொல்லிட்டு நான் போய் அங்க ஓரமா உட்காந்து மதுவை குடிச்சிட்டு இருந்தேன்னா நீங்க என்ன கிண்டல் பண்ணுவீங்களா மாட்டீங்களா, என்னடா இப்படி இருக்கா அப்படின்ட்டு. இப்ப அதே மாதிரிதான் செங்கோல் அப்படின்றத மிக மட்டமாக சொல்லிவிட்டு இப்ப இந்த புகைப்படத்தை பாருங்க, நம்ம ஐயா சு வெங்கடேசன் இந்த செங்கோல் எப்படி கையில வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றது மட்டும். அப்ப மக்களவை இதுல நீங்க போயிட்டு செங்கோலை தவறாக பேசுகின்றீர்கள், பெண்கள் அடிமையாக்கிய மன்னர்கள் வச்சிருந்தது சொன்னீங்க, ஆனா நீங்க மட்டும் இப்ப இதை கையில வச்சிருக்கீங்க. இது முதல்லது. அடுத்தது ஒரு புகைப்படம். நான் இந்த புகைப்படத்துல தான் உங்களுக்கு காண்பிக்கணும்னு நினைச்சேன். அதாவது சு வெங்கடேசன் அவர்கள் வந்து திட்டியது தமிழ் மன்னர்களைத்தான். எப்படி நான் சொல்றேன்னா, அவரு ஜூன் 2021 அவரோட கீச்சு, அவருக்குன்னு ட்விட்டர் இருக்கும்ல, ட்விட்டர் பக்கத்துல அவர் ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, எத்தனையோ கோடியில வந்து திருமலை நாயக்கர், நல்லா கேட்டுக்கணும், இதை கேட்டுக்கணும் நீங்க தமிழர்கள், நீங்கள் இதை கேட்டுக்கொள்ள வேண்டும். திருமலை நாயக்கரோட நாயக்கர் மகால் மதுரையில இருக்கு. அதை புனரமைக்கிறதுக்கு எத்தனையோ கோடிகள் செலவிடப்பட்டு இருக்கின்றது. அந்த செலவிடப்பட்ட அந்த இதை வந்து சரியா செய்யப்படுகின்றதா, திருமலை நாயக்கருக்கான அந்த நினைவு சின்னம் அந்த இடம் வந்து சரியா இருக்கா இல்லையா அப்படின்னு நான் போய் பாக்குறேன் அப்படின்னு இவரே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல அதை பதிவு செஞ்சிருக்காரு புகைப்படங்களாகவும். அந்த புகைப்படங்களை நீங்க போய் பாத்தீங்கன்னா, நான் தங்கம் தென்னரசோட சேர்ந்துகிட்டு இவரு பக்கத்துல இருந்து அந்த கல்வெட்டுகள் படிக்கிறது, அதுல ஏதோ வெட்டப்பட்டிருக்குன்னு அதெல்லாம் ஒழுங்கா இருக்கா சரியா இருக்கா, நம் முன்னோர்களோட வாழ்ந்த ஒரு இடம் அது வந்து எப்படி நம்ம விட்டு கொடுக்க முடியும்னு அப்படியே அந்த உணர்வு, அப்படியே அந்த விஜயநகர ரத்தம் துடிக்குது. அவர் போய் அந்த இதை பாக்குறாரு நாயக்கர் மகால. சரி, பார்த்துட்டு போங்க. இப்ப இன்னொரு ஒரு காணொலி ஒண்ணு பார்ப்போம். அந்த காணொலியில நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த காணொலி என்ன அப்படின்னா ஒண்ணு இல்ல, கைபர் கணவாய், நல்லா கேட்டுக்கணும். கைபர் கணவாய் வழியா வந்த இந்த பாப்பான் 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 நம்ம கிட்ட சொல்றாங்களா அடையாளப்படுத்தி, இந்த பாப்பான், இந்த பாப்பான் ஒருத்தர் வந்து ஒரு மாலை எடுத்து கொடுக்குறாரு ஒரு மேடையில. அந்த மேடையில இருக்கிற அந்த மாலையை வாங்கி தன் முன்னோரான திருமலை நாயக்கருக்கு எவ்வளவு ஒரு பெருமையோட அந்த மாலையை சூட்டுறது வேற யாரும் இல்ல, அது வேற யாரும் இல்ல. இந்த இப்ப இந்த செங்கோல் அப்படின்றத மிக கொடூரமா தாக்கி பேசினாரே, வீராவசனம் பேசினாரே, கட்ட கெட்டி பொம்முழு மாதிரி பேசினாரே, வேற யாரும் இல்ல, எஸ் சு வெங்கடேசன் தான் நம்ம திருமலை நாயக்கருக்கு அந்த மாலையை போடுறாரு. நீங்க அதை போய் பாருங்க அந்த காணொலிய, உங்களுக்கு நான் சொல்றது நல்லா தெரியும்.
சார் அப்படியே போட்டுட்டு சார், அப்படியே எல்லாரும் பாருங்க சார். சார் அப்படியே இங்க பாருங்க சார். கொஞ்சம் பேக்ல வாங்கப்பா, கொஞ்சம் பேக்ல வாங்க சார். அப்படியே இங்க பாருங்க, மாலையில வச்சுக்கோங்க சார், மாலையில வச்சுக்கோங்க சார், நீங்களும் வச்சுக்கோங்க சாமி. சாமி நீங்க திரும்புங்க சாமி.
அப்ப ஒரு பக்கம் செங்கோல் வைத்திருந்த மன்னர்கள் அந்த புறத்தில் பெண்களை அடிமையாக வைத்திருந்தார்கள்னு பேசிட்டு, இன்னொரு பக்கம் தன்னுடைய முன்னோர்களான திருமலை நாயக்கர், அந்த நாயக்கர், இந்த நாயக்கர், அவர்களுடைய மகால்கள், அவர்களுடைய சிலைகள், அவர்களுடைய திருவுருவ படங்களுக்கு மாலைகள் அணிவித்தல் அப்படின்றது என்ன மாதிரியான ஒரு செய்கை? மல்லாக்கப்படுத்தி எச்சி துப்புறது அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான செய்கை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை என்னடா இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறேன்னு நினைக்காதீங்க, நீங்க நுட்பமா இதை புரிஞ்சுக்கணும், இந்த அரசியல் உங்களுக்கு தெரியணும். அப்ப இவர் வந்து இந்த மாதிரி புகைப்படங்கள் எடுக்கிறாரு, காணொலிகள் எடுக்கிறாரு, தன் முன்னோர்களை போய் கௌரவிக்கிறாரு, தன் முன்னோர்கள் மன்னர்களை தமிழர்களை அடிமையாக்கவன பெரிய ஆளா வச்சிருக்காரு.
இப்ப எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அப்ப இவர் எந்த மன்னர்களை செங்கோல் வச்சிருந்தவர்களை திட்டினாரு? இதை தான் நான் முன்னாடியே கேட்டேன். இந்த கேள்வியை தான் நான் முன்னாடியே வேற மாதிரி கேட்டேன். என்னன்னா, அவரு சேர சோழ பாண்டியர்களை தான் திட்டுறாரு. ஏன்னா அவர் போய் ராஜராஜ சோழன் இதுக்கு சிலைக்கு வந்து மாலை போடல, ராஜேந்திர சோழனோட சிலைக்கு வந்து மாலை போடல. முதல்ல ராஜேந்திர சோழனுக்கு சிலை இருக்கான்னு தெரியல தமிழ்நாட்டுல. ஆனா தங்கள் முன்னோர்களான இந்த விஜயநகர படைத்தலைவர்கள் அவர்கள், மன்னர்கள் கிடையாது, படைத்தலைவர்கள் அவர்கள். அந்த படைத்தலைவர்களுக்கு மாலை போட்டு தங்கள் பெருமையை, ஜாதி பெருமையை, மத பெருமையை, இனப்பெருமையை தமிழ்நாடு முழுக்க அவங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்ப இவர் போட்டிருக்காருல இந்த மாலைகள்லாம், இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க தான் ஜாதி குரூப்புக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் பகிரி குழுமோ வச்சிருப்பாங்க, அதுல போட்டு அனுப்புவாங்க. பாத்தீங்களா, அவர் வந்து நம்ம மன்னரை சொல்லல, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பாண்டியன் நெடுஞ்செழியன், சேரன் செங்குட்டுவனை தான் சொன்னார் அப்படின்ட்டு. இவர் அவங்க பேசி வச்சுட்டு தான்ப்பா பண்றாங்க. இதெல்லாம் அவங்க பேசி வச்சுட்டு தான் பண்றாங்க. நான் சொல்றப்பெல்லாம் நீங்க என்ன இனவெறிய, நீங்க சீமான் அண்ணன் மட்டும் வரல அப்படின்னா இதெல்லாம் நம்மளால கண்டே பிடிச்சிருக்க முடியாது. அண்ணனுடைய வருகை, சீமான் அண்ணன் வருகை என்பது தமிழர்களுடைய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பறிக்கப்பட வேண்டியது. நான் பல முறை சொல்லிட்டு இப்பவும் சொல்றேன். அண்ணா மட்டும் வரலன்னு வச்சுங்களேன், இந்த ஏமாற்று வேலையெல்லாம் நம்மளால கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா அப்படி திட்டமிட்டு துல்லியமா நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப சு வெங்கடேசன் என்ன சொன்னாரு? 1000 பெண்கள் அடிமையா வச்சிருந்தாங்க மன்னர்கள் செங்கோல் வச்சது. அப்புறம் என்னத்துக்கு நீங்க என்ன ஈர வெங்காயத்துக்கு நீங்க போய் அங்க பண்ணீங்க? அதுதான் ஜாதி வெறி. ஜாதி தான் இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் திராவிடர்கள் ஜாதி பாக்குறாங்க. நான் உங்ககிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன். ஜாதி, ஜாதியை வைத்து மொழி, மொழியை வைத்து இனம் அப்படின்னு திராவிடம் எனக்கு கற்றுக் கொடுத்தது அப்படின்னு. யார் தெரியுமா திராவிடத்துல எனக்கு கத்துக் கொடுத்தது? ஐயா வீரமணியோ, ஐயா ஸ்டாலினோ, உதயநிதி ஸ்டாலினோ இல்ல, இந்த சு வெங்கடேசன் தான். அமெரிக்கால ஒரு 2019 நான் மக்களவை தேர்தல் இல்லையா, 2010, இப்ப 2024 மக்களவை தேர்தல் முடிஞ்சு, அதுக்கு முன்னாடி 2019 5 வருஷம் 5 வருடங்கள் முன்னாடி. அதுக்கும் முன்னாடி இங்க சங்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு விழா நடத்துவாங்க. அந்த சங்கங்கள் நடத்திய விழாக்கு இவரை கூட்டிட்டு வந்திருந்தாங்கப்பா. இவர் வந்து காவற்கோட்டம் அப்படின்னு ஒரு நூல் ஒண்ணு எழுதியிருந்தார். அந்த நூல் வந்து நான் படிச்சிருக்கேன். அந்த நூலை பற்றி எனக்கு சில கேள்விகள் இருந்துச்சுன்னு நான் போய் கேட்டேன். எனக்கு வந்து இவர் ஜாதி என்ன ஒண்ணுமே தெரியாது எனக்கு. அந்த நூலை படிச்சேன். அந்த நூலாசிரியர் இவர். சரி, எனக்கு வரலாற்றுல சில கேள்விகள் இருந்துச்சுன்னு போய் கேட்டா அவருக்கு பதில் சொல்ல தெரியல அந்த கேள்விகளுக்கான பதில். அவங்க வந்து ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, கீழடி அப்படின்ட்டு. என்னமோ கீழடியில சு வெங்கடேசனோட முன்னோர்கள் வந்து எல்லா பானை ஓட்டெல்லாம் வச்சது மாதிரியும், இவங்க வந்து இப்ப சு வெங்கடேசன் போய் அதை எடுத்து தமிழர்களுக்கு அறிவு கொடுத்த மாதிரி இவர் கொடுப்பாரு பில்டப். இவங்க பில்டப் கொடுக்கறதுக்கு திராவிடர்கள் பில்டப் கொடுக்க சொல்ல வேணும் வந்திருந்தார். உடனே அந்த இடத்துல கீழடியை பத்தி அமெரிக்கால பேசினார் எங்க ஊர்ல. நான் உடனே என்ன பண்ண, முதல் இருக்கையில உட்காந்து கையை தட்டி சில்லறையெல்லாம் செதற விட்டேன். அதுதான் நடந்துச்சு, சில்லறையெல்லாம் செதற விட்டேன். இவ்வளவு நல்லா பேசுறாருன்னு. அப்பெல்லாம் தமிழ், தமிழர், தமிழர் அப்படின்னு சொன்னவரு அமெரிக்கால இங்க வந்து கொஞ்ச நாள்லயே ஜாதி, ஒவ்வொருத்தனோட ஜாதியும் கண்டுபிடிச்சிட்டாரு. இவன் இந்த ஜாதி, இவன் இந்த ஜாதி, அவரோட ஜாதி இருக்கு பாரு, அந்த ஜாதியை சேர்ந்தவனோட இங்க வந்து அவர் வந்து இங்க ஒரு பெரிய பினாமி, சு வெங்கடேசன் ஜாதியை சேர்ந்தவர் இங்க ஒருத்தர் இருக்காரு. அவர் ஐயா ஸ்டாலினோட பெரிய பினாமி. அந்த பினாமியோட நட்பு ஏற்பட்டு என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்கால தங்கள் ஜாதியை சேர்ந்தவங்களாம் யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க ஒரு பகிரி குழுமம் வச்சிருக்காங்க, எப்படியோ ஒரு இது வச்சிருக்காங்க. அது மூலமா சு வெங்கடேசன் இந்தியாவுக்கு போறாரு. 2019 தேர்தலில் அவரை நிறுத்துறாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பாக. இங்க அமெரிக்கால இருந்து பணம் அவருக்கு அனுப்பப்படுகின்றது. பல கோடிகள் அனுப்பிச்சாங்கப்பா, பல கோடிகள் அனுப்பிச்சாங்க. அப்ப பல கோடிகளை அமெரிக்காவிலிருந்து பெற்று இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மதுரையில தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அப்ப பாத்துக்க, நம்ம கிட்ட வந்து ஜாதி இல்ல, ஜாதி இல்ல, ஜாதி இல்லைன்னு சொல்ல, எனக்கு ஜாதி வேண்டாம், நான் தெளிவாகவே சொல்ல, எனக்கு ஜாதி வேணாம், நான் பட்ட பேர்லாம் போட வேண்டாம், ஜாதி பேரை நான் போட வேண்டாம். எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் இருக்கு, நீங்க எப்படி எல்லாரையும் கண்டுபிடிக்கிறீங்க தமிழரா தமிழர் இல்லையா அப்படின்றதுதான். எப்படி தெரியுமா? இதைத்தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஜாதி பட்டியல் வச்சிருக்காங்க, ஒரு ஜாதி சு வெங்கடேசன் ஒரு பட்டியல் வச்சிருக்காரு. அந்த ஜாதியை நம்ம கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த ஜாதி தமிழ் ஜாதி பட்டியல இருக்கா, தெலுங்கு ஜாதி பட்டியல இருக்கா, மலையாள ஜாதி பட்டியல இருக்கா, இல்ல கன்னட ஜாதி பட்டியல இருக்கான்னு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சோன்னே அது வந்து தெலுங்கு ஜாதி பட்டியல் இருந்துச்சுன்னா இவரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர், ஜாதி ஜாதியை வைத்து மொழி, மொழியை வைத்து இனம் அப்படின்னு இவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் முன்னாடிலாம் எல்லாரும் தமிழ் பேசுறாங்க தமிழ் தான் நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் 2019 இந்த நிகழ்வெல்லாம் நான் இங்க கண்ணுக்கு நேரா பார்த்தேன் பாரு, அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு இவங்க எப்படி வேலை செய்யறாங்க. 2020 வெற்றி பெற்று வராரு. வந்தோடனே இங்க அந்த பெரிய பினாமி இவர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ஒரே மேடையில உட்காந்து சாப்பிடுறாங்க. உங்களுக்கு தெரியும் அமெரிக்கால ஆண்கள் கட்டி பிடிச்சிக்க மாட்டாங்க அப்படிலாம் கொஞ்சம் இது பண்ண மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏன் ஜாதி வெறிப்பா, வேற ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டு இருக்கப்பதான் எனக்கு தெரியும் நம்மளாம் எவ்வளவு ஏமாந்துருக்கோம் அப்படின்னு. அதாவது வடிவேல் அண்ணன் ஒரு படத்துல அடி வாங்கிட்டு இருப்பாரு மூத்திரசந்திரா. அப்ப அவங்களை கேட்பாங்க ஒருத்தவங்க, ஏன்பா வீரபாகு இத்தனை அடி வாங்கினியப்பா, நீ ஏன்பா தப்பிச்சு போல அப்படின்றதுக்கு, இல்ல அடிக்கிறப்ப ஒருத்தன் சொன்னா இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு.
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
அந்த மாதிரி தமிழனை போட்டு இந்த திராவிடம் பேசுற மாற்று மொழியினர் காலி பண்றாங்க. நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம சாராயம், சினிமா, கிரிக்கெட்டு, சின்ன திரை, பிக் பாஸ், இந்த சிங்கர் அந்த சிங்கருன்ட்டு நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையை. இதுல கள்ளச்சாராயம் வேற, கிக்கிலன்னு கள்ளச்சாராயம் வேற. அப்ப இவர் சொல்றாருல, இது எந்த அளவுக்கு உண்மை, வரலாற்று ரீதியா எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். பெண்கள் அந்த புறத்துல அடிமைகளாக இருந்தார்கள் தமிழ் மன்னர்களுக்கு அப்படின்றது எந்த அளவு உண்மை? பெண்கள் கல்லூரிகள் நடத்திருக்காங்க, பெண்கள் மருத்துவமனைகள் நடத்திருக்காங்க, பெண்கள் எல்லா வேலையும் தமிழ்நாட்டுல செஞ்சிருக்காங்கன்னு தான் நம்ம கல்வெட்டுகளை கிடைச்ச வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்குது. பெண் ஏன் அடிமையானால்னு சொன்னோம்னா, தமிழன் எப்பொழுது அடிமையானோ அப்பொழுது பெண் அடிமையானார். அதுதான் உண்மை. தமிழன் என்னைக்கு இந்த விஜயநகர கூட்டத்துக்கிட்ட அடிமையானானோ அன்னைக்கு பெண் வந்து அடிமையானார். ஒருபோதும் பெண்கள் முக்காடு போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டுல இருக்க மாட்டாங்கப்பா. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? வடநாட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்களா, அங்க பெண்கள் முக்காடு போட்டுப்பாங்க, தங்கள் முகத்தை காட்ட மாட்டாங்க. அதுக்கு பேரே கோஷா ரூல்ஸ் அப்படிம்பாங்க அந்த முக்காடு போட்டுக்கிறதுக்கு. இன்னைய வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த ஒரு பெண்ணும் முக்காடு போட்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா பல ஆயிரம் வருடங்களாக இந்த மரபணுவில் பெண்கள் முக்காடு போட்டதே கிடையாது, பெண் அடிமையா இருந்ததே கிடையாது. ஆங்கிலேயர்கள் எழுதுறாங்க, பெண்கள் தமிழச்சிகள்னு சொல்லி அவன் சொல்றான், தமிழச்சிகள் மிகுந்த மூர்க்கமாக சண்டை போடுறாங்க எங்க கூட. ஆயுத தடை சட்டம் போட்டப்ப ஆண்கள் மட்டும் கருவிகளை பயன்படுத்தல, ஆயுத கருவிகளை, ஆயுதங்களை பெண்களும் பயன்படுத்திருக்காங்க. ஒரு பெண் வந்துப்பா இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா, பாண்டிய நாட்டு பக்கத்துலாம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த காளை மாடை அந்த பெண் தான் எல்லாம் பார்த்துப்பாங்க. தோட்டத்துல கொண்டு போய் கட்டுறது, அதை கட்டி எடுத்துட்டு வர்றது, தொழுவத்துல வைக்கிறது, அதுக்கு இந்த நீர் கரைச்சி ஊத்துறது எல்லாமே பெண் தான் பார்ப்பாங்க. ஒரு இடத்துல கூட அவங்க பயப்பட மாட்டாங்க. ஆண்கள் கூட அந்த மாடுகள் கிட்ட போக பயப்படுவாங்க. அந்த பெண் வந்து பெரிய நீல முடி வச்சிருப்பாங்க, பொட்டு வச்சிருப்பாங்க, அதனால அவங்க வீரம் இல்லைன்னு இல்லைல்ல. அப்ப தமிழச்சிகளை அடிமையாக்கி வச்சிருந்தாங்க தமிழ் மன்னர்கள் அப்படின்றாங்களே. இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி, நீங்கள் மதுரையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே சு வெங்கடேசலு, நீங்க மதுரையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே. அந்த மதுரை மண்ணிலேயே பாண்டியன் நெடுஞ்செழியன் தவறு செஞ்சிடறான். உடனே சோழ நாட்டுல இருந்து வர கண்ணகி என்ன கேக்குறாங்க, நான் தவறு செய்யல, நீ மன்னனா இருந்தாலும் தப்பு செஞ்சனா செஞ்சதுதான், என் கணவன் வந்து கள்வன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி அதை உடைக்கிறப்ப அந்த சிலம்புல இருந்து மணிகள் வருது. அதை பார்த்துட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ன பண்றாரு சொல்லுங்க, என்ன பண்றாரு? ஐயையோ நான் தவறான நீதியை சொல்லிட்டேனா அப்படின்னு நெஞ்ச பிடிச்சிட்டு சாவறாரு. இதான சிலப்பதிகாரத்தோட கதை. இப்ப ஒருவேளை கருணாநிதியா இருந்தா, கண்ணகி என் தாயே என்னிடம் அருகில் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டி பிடிச்சு ஒரு புகைப்படம் ஒண்ணு எடுத்து, பாத்தியா பெண்களை காப்பாற்றுகின்றேன்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து கண்ணகி போனோன்னே அந்த அம்மாவை முடிச்சிடு, காலி பண்ணிடு அப்படின்னு சொல்ற ஒரு கருணாநிதி. அதுதான் திராவிட மாடல். தமிழன் என்ன பண்ணான், நெஞ்ச புடிச்சிட்டு செத்தான் இல்லையா? ஐயோ நான் மன்னனா இருந்தாலும் நீ செஞ்சது தவறுதான் அப்படின்னு ஒரு பெண்ணால சொல்ல முடியுது அப்படின்னா அந்த இடத்துல இந்த செங்கோல் எப்படி நின்னுச்சு சொல்லுங்க, எப்படி நின்னுச்சு? தமிழ் மன்னர்கள் செங்கோலை மட்டுமே ஏன் நீங்க குறி வச்சு பேசுறீங்க சு வெங்கடேசலு? சொல்லுங்க சு வெங்கடேசலு, எதுக்கு நீங்க பேசுறீங்க? உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் யார், உங்கள் ஜாதி என்ன, என் மொழி என்ன, என் இனம் என்னன்னு. அதனாலதான் நீங்க கீழடிய போயிட்டு இது திராவிட நாகரிகம், இங்க அமெரிக்கா வந்தப்ப என்ன சொன்னீங்க, தமிழ், தமிழர், தமிழர்களின் பெருமைன்னு சொல்லிட்டு அங்க போய் நின்னுட்டு கீழடி திராவிட நாகரிகம். இந்த அம்மா நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, சரஸ்வதி நாகரிகம்ன்றதான். இது ரெண்டு பேர் வாயிலையும் தமிழ் வருதா? வரல. அப்ப பாஜகவை எதிர்க்கிற பேர்வழின்னு சொல்லிட்டு அவர்கள் கொச்சைப்படுத்துவது தமிழையும் தமிழ் மன்னர்களையும் தமிழ் நாட்டையும் தமிழர் வரலாற்றையும் தான்ன்றது நீங்க மறந்துடக்கூடாது. 1000 பெண்கள் அடிமையானாங்கன்னு நீ எங்க பார்த்த? நீங்க சொல்லுங்க, நீங்க எங்க பாத்தீங்க? உங்களை எல்லாம் நாங்க மரியாதை கொடுத்து கொடுத்து பேசி பேசி ஒரு அளவுக்கு தான் இல்ல. மதுரையில பாண்டியர்களோட சின்னங்கள் எங்க இருக்கு? எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க.
சங்கம் வைத்து வளர்த்தவன் தானே பாண்டியன். பாண்டித்துரை தேவர் வந்து வச்சால நான்காம் தமிழ் சங்கம்னு. ஏன் விஜயநகர வாரிசுகள் யாரும் நான்காம் தமிழ் சங்கம்னு வைக்கல? உங்கள் மன்னர்களின் ஆட்சியில தமிழ் ஆட்சி மொழியா இருந்துச்சா இல்லையா? அதை மட்டும் பதில் சொல்லுங்க. பதில் இல்ல. அப்ப தமிழை நாசமாக்கி, தமிழ் மொழியே இல்லாம போய் தமிழ் இசையை நாசமாக்கி கர்நாடக சங்கீதம்னு மாத்திட்டு எல்லா கேடுகளும் செஞ்சுட்டு தமிழன் மட்டும் மட்டம் தட்டு. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், இந்த காணொலியை பாக்குறவங்க நீங்க தெலுங்கு பேசுங்க, கன்னடம் பேசுங்க, மலையாளம் பேசுங்க, உருது பேசுங்க, என்ன மொழி வேணாலும் பேசுங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இவ்வளவு சீர்கேடுகள் பண்றேன், நான் வந்து உங்க வீட்டுக்கு வரேன், இவ்வளவு சீர்கேடுகள் பண்ணிட்டு உங்களை நான் மட்டம் தட்டினேன்னா நீங்க என்ன என்ன பண்ணணும்னு நினைப்பீங்க? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நான் வந்து உங்க வீட்டுக்கு வரேன், நீங்க என்னை கூப்பிட்டு நான் உங்க வீட்டுக்கு வரேன், எல்லா சீர்கேடுகளும் உங்க வீட்டுல நான் பண்றேன், சரியா? எல்லாத்தையும் பண்ணிட்டு உங்க குடும்பத்தினருக்கு நான் உங்களை மட்டம் தட்டினேன்னா நீங்க எப்படி நீங்க இதை ஏத்துப்பீங்க? நீங்க அப்ப இதை ஏத்துக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல இருக்கிற, நான் இப்ப வெளிப்படையா சொல்றேனே, பச்சையாவே சொல்றேனே, நாயுடு, நாயக்கர், ரெட்டியார், 24 மனை தெலுங்கு செட்டி, இன்னும் சில இதர சாதிகள்லாம் இருக்கு. நீங்க எல்லோரும் எங்களுக்கு எதிரானவர்கள், கெட்டவர்கள் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். என்னைக்கு நான் அப்படி சொல்றேனோ அன்னைக்கு நான் கெட்டவனா மாறிடுவேன். ஆனா இத்தனை வருஷமா எங்க கூட இருக்கீங்களே, இப்படி எங்களை அவமானப்படுத்துறாங்களே அவங்க, இந்த திராவிடம்ன்ற பேர்ல மாற்று மொழியினர் இருந்துகிட்டு இதை எப்படி நாங்க ஏத்துக்கிறது? இப்ப நீ என்ன மொழி வேணாலும் பேசுப்பா, நீ என்ன மொழி வேணாலும் பேசு, நான் திரும்ப திரும்ப நீ என்ன மொழி வேணாலும் பேசு, இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா சு வெங்கடேசன் பேசினது? நான் தான் சொல்றேன்ல, தெலுங்கு பேசுற அனைத்து மக்களும் எங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, எங்க கெட்டவர்களும் கிடையாது. ஆனா இவனுங்க இந்த மாதிரி பண்றாங்க, இதை நாங்க எதிர்க்கிறப்ப எங்களை இணைவெறியர்கள்ன்றாங்க. ரொம்ப வருஷமா இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷமா, ரொம்ப வருஷமா, ஒரு 60-70 வருஷமா இந்த திராவிடம் அப்படின்ற சித்தாந்தம் மூலமாவே இவங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்க ஆனா இதை பொறுமையா பாத்துக்கிட்டு இருக்கணும். எங்களை எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் நாங்க கேட்டுக்கணும், செய்யாத தவற பேசினாலும் கேட்கணும், என்ன வேணாலும் நீங்க எங்க வரலாற்றை கீழ்த்தரமா பேசுவீங்க, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுல பழக்கருப்பையான ஐயா ஒருத்தர் வந்து சொல்றாரு, இது வெறுப்பை விதைக்காதீர்கள்னு. சத்தியமா நாங்க வெறுப்பை விதைக்கல, சத்தியமா சொல்ற, நாங்க வெறுப்பை விதைக்கல. இத்தனை வருஷமா தமிழர்கள் கூடவே இருந்து தமிழர்களுக்கு எதிரான வெறுப்பை பிற மொழியினர் இந்த திராவிடம் பேசுபவர்கள் தான் விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்ப்பா. ஐயா விஜயகாந்த் இறந்தார். விஜயகாந்த் இறந்துட்டான்னா நானே மனசு வருத்தப்பட்டு ஒரு காணொலி போட்டேனா இல்லையா? போட்டேனா இல்லையா? என்ன பிடிச்சி திட்டினாங்க தமிழ் தேசியவாதிகள் சில பேர்லாம். நான் அதை பத்தி கவலைப்படல. ஏன் தெரியுமா? நான் சமநிலை தவறாம இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். தவறு நடந்துச்சுன்னா தவறு, அது ஒருத்தர் இந்த மொழி பேசுறதுனால இவர் கெட்டவர், இந்த மொழி பேசுனா அவர் நல்லவர் நான் சொல்ல. ஆனா நான் தேடி பாக்குறப்பெல்லாம் இந்த திராவிடம் அப்படின்ற இந்த கேடயத்துக்குள்ளார உட்கார்ந்துகிட்டு இந்த வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அது மிக முக்கியமா சு வெங்கடேசன் செய்யறார். நான் உங்களுக்கு இன்னொரு கருத்தையும் சொல்றேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒரு கட்சி இருக்குல்ல, சு வெங்கடேசனோட கட்சி. அந்த கட்சியில இது வரைக்கும் 30 வருடங்களாக தமிழ்நாட்டுல யார் யார் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு பாருங்க. அதுல எத்தனை பேர் தமிழர்கள்னு பாருங்க.
1% 2% இருந்தாலே இது பெருசுப்பா. அந்த கட்சி தமிழ்நாட்டுல 100% மாற்று மொழியினர் பிற மொழியினரை மக்களவை தேர்தலுக்கு அனுப்புவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான். ஏன் தெரியுமில, அவங்க எல்லாத்துக்கும் அவங்க நேரடியா திமுக வந்துட்டா மாட்டிப்போம், நம்மளால வெற்றி பெற முடியாதுன்னு தன்னுடைய முகமாக, விஜயநகரத்தின் முகமாக இந்த மாதிரி இவர்கள் கட்சிகளை உருவாக்குகின்றனர். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியபூர்வமான உண்மை. அது நிறைய பேருக்கு தெரியும். இப்ப இன்னும் நிறைய பேருக்கு தெரியட்டும் அப்படின்னா இந்த காணொலிகளை உருவாக்குறது. அப்ப நீங்க எங்களை எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் எப்படி ஒருத்தவங்களால தாங்கிக்க முடியும்? எப்படி தாங்கிக்க முடியும்? நீங்க செங்கோல் வேண்டாம், சட்ட புத்தகத்தை வைங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு மன்னர்கள் எப்படி அடிமையா வச்சிருந்தான் பெண்கள்? பெண்கள் என்னைக்குடா தமிழ்நாட்டுல அடிமையா இருந்தாங்க? நீங்க என்னைக்கு வந்தீங்களோ அன்னைக்கு ஆரம்பிச்சிச்சு எங்களுக்கு கேடு. எங்களை நாசம் பண்ணிட்டீங்க, நாசம் பண்ணிட்டீங்க, எல்லா விஷயத்திலையும் நாசம் பண்ணிட்டீங்க. இதுதான் உண்மை. இது நான் இனி பழக்கருப்பையா சொல்றேன். நீங்க சொல்றீங்களா சில சமூகங்களை சொல்லி இவங்கெல்லாம் நம்மளுக்கு எதிராக, இந்த சமூகங்கள் எல்லாம் எதிரானவல்ல. ஆனா இந்த சமூகத்துல இருக்கிற சிலர் தங்களை திராவிடன்னு அடையாளம் பண்ணிட்டு தமிழ்நாட்டை நாசமாக்கி கொண்டு இருக்கின்றான். நீங்க உங்களை நான் எதுவும் பேசக்கூடாது, நம்மளை விட மூத்த ஒண்ணு பழக்கருப்பையை தாண்டி போகணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சீமான் அண்ணன் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அது வேண்டாம், உங்க நல்லதுக்கு நான் சொல்றேன், இது வேண்டாம், இதை விட்டுருங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். இரண்டு தமிழர்கள் சேர்ந்து திராவிடத்தை முடிச்சு கட்டணும்னு நினைச்சா ரெண்டு பேர் சேரட்டும், அதை நீங்க தடுக்காதீங்க, அவ்வளவுதான் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். இந்த சு வெங்கடேசனை பத்தி எல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லப்பா, எனக்கு நல்லா தெரியும். அவர்லாம் கேடு கட்டவன். இந்த பேர் ஒருத்தன் வீட்டுக்கு போறோம், ஒருத்தன் வீட்டுக்கு போய் ஒரு 3 நாள் சாப்பிட்டாலே அவனுக்கு கேடு பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம். இத்தனை வருஷம் நம்ம கூட உட்காந்து நம்ம சோத்தை தின்னுட்டு மாமா மச்சான்னு கூப்பிட்டுட்டு நம்மளை காலி பண்ணிட்டு இருக்காரு. இவரெல்லாம் என்ன, நான் என்ன சொல்லி என்ன திட்டி என்ன மாறிட்ட போறாரு? 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது இவரெல்லாம். விடுங்க. நம்ம சித்தாந்தம், தமிழ் தேசிய சித்தாந்தம் தமிழ்நாடு முழுக்க போகணும் அப்படின்றதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் நாங்க உருவாக்குறோம். இது உண்மை, நான் பொய் சொல்லலை. நீங்க தான் பாக்குறீங்க, காணொலி ரீதியாவே பாக்குறீங்க. இதுக்கப்புறம் நான் உங்க முடிவுக்கு எல்லாத்தையுமே விட்டுறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவரிடம் பாருங்கள். மிக்க நன்றி.